السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. மேன்மைக்கும் சங்கைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான ஒரு நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் வெகு விரைவில் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அல்லாஹு ஜல்ல ஜலாலு பலஸ்தீன மக்களை பாதுகாத்துக் கொள்வானாக. அங்கு ஏற்பட்டிருக்கிற போர் நிறுத்தத்தை அல்லாஹ் தொடர்ந்து நிலைபெறச் செய்வானாக. யூத நசாராக்களின் அட்டூழியத்தை விட்டு அல்லாஹ் அந்த நாட்டை பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இரண்டேஸ்வரர்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகிய அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அனுலிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக.
அருமையான மோமின்களை, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை அறிவிக்கிறார்கள். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், ஐந்துக்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு தோழர் வந்து கேட்டார், யார் சொல்லலாம் எனக்கு ஏதாவது உபதேசம் உபதேசம் செய்யுங்களேன் அப்படின்னாங்க. சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் பெருமானாரை எப்பொழுது பார்த்து விட்டாலும் நபியை ஏதாவது எனக்கு சொல்லுங்களேன் என்று சொல்லி செய்திகளை உள்வாங்கி அது எந்த அளவுக்கு வாழ்க்கையில் செயல்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்வார்கள். இது ஒரு நல்ல பழக்கம். இந்த பழக்கத்தை நம்முடைய முன்னோர்கள், நாதாக்கள், நல்லோர்கள் ஊருக்கு வருகிற பொழுது இந்த ஊர் மக்கள் என்ன செய்வாங்க, கூட ஒன்றா உட்காந்துக்குவாங்க. உட்காந்துக்கிட்டு அதற்கு எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்களேன், கொஞ்சம் பயான் பண்ணுங்களேன் அப்படிம்பாங்க. இப்போ அவர் என்ன செய்வாங்க, உட்கார்ந்து என்ன செய்வாங்க, பயான் பண்ணுவாங்க. அப்படி பயான் பண்ணுற அந்த செய்திகளை உள்வாங்கி செயல்படுத்த முயற்சிப்பார்கள். இன்னைக்கு நம்ம பயான் பண்றதுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து வந்தாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற அளவுக்கு இன்னைக்கு அல்லாஹ் ரொம்ப தேய்மானத்தை கொடுத்துட்டான். அல்லாஹ் தான் காப்பாற்றுறான். சரி, எதற்கு சொல்லுவார் என்று சொன்னார், நான் சாமி கேட்கறாங்க, எனக்கு ஏதாவது உபதேசம் உபதேசம் பண்ணுங்க அப்படின்னாங்க. செல்லதான் சொல்றாங்க, எகுத்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின், அஞ்சுக்கு முன்னால அஞ்சை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எகுத்தனிம் அப்படின்னு சொன்னாவே இந்த கனிமத்து பொருள் பார்த்தீங்களா, போரில் லாபகரமா இந்த எதிரிகள் விட்டுட்டு போன பொருள் வந்து அதுக்கு பேர் கனிமத்து பொருளும்பாங்க. எப்படி சும்மா கிடைக்கிறத நம்ம எவ்வளவு சந்தோஷமா நம்ம ஏத்துக்குவோம், அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஞ்சுக்கு முன்னால அஞ்சு உங்களுக்கு சும்மா கிடைக்குது, அது நல்லா பயன்படுத்திக்கங்க அப்படிங்கிறாங்க. அது சொன்ன வார்த்தை முதல் வார்த்தை என்ன அப்படின்னா, சபாபக கபல ஹரமை, வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க அப்படின்னா. ஆனா இன்னைக்கு நிறைய மக்கள் வாலிபத்தை நிறைய வேஸ்ட் பண்றாங்க. வாலிபம் அப்படிங்கிற சொல்லுவாங்கல்ல, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு அப்படிம்பாங்க, கல்லை சாப்பிட்டாலும் கரையிற வயசு அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு வாலிபத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மிகப்பெரிய உடல் வலிமையை கொடுத்திருக்கான். அந்த உடல் வலிமை நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, நிறைய பேர் தவறா பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. அந்த உடல் வலிமை இருக்கும் பொழுது என்ன சொன்னாலும் யாரு சொன்னாலும் கேட்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறான். நம்மளை யார் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு நினைக்கிறான். யாரும் நம்மளை ஒண்ணு செஞ்சிட முடியாது அப்படின்னு நினைக்கிறான். நினைக்கிறதுனால கடைசி பின்னால வயசா வயசான காலத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப வேதனைப்படுறவங்க இருக்கிறார். அது இந்த காலத்துல வாலிபம் அப்படிங்கிறது, நீங்க வாலிப வயசெல்லாம் சீக்கிரம் செத்து போயிடுறாங்களே. நீங்க நாற்பது வயசு முப்பத்தெட்டு வயசுல காலத்தை கடக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. நாற்பது வயசுங்கிறது நல்ல முறுக்கான வாலிப வயசு. நாற்பது தாண்டினாதான் அதுக்கப்புறம் வயோதிகத்தை எட்டி பார்க்கணும் பார்க்கணும். ஆனா இன்னைக்கு முப்பத்தெட்டு முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ளெல்லாம் மூத்து அதிகமா வந்துடுது. யாராவது மூத்த அப்புறம் மூத்து அப்படின்னு கேள்விப்பட்டா வயசு என்னங்க நாற்பது அப்படின்னா நாற்பது ஆச்சா வாழ்ந்து முடிச்சிட்டார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கிறோம். ஆனா நாற்பது வயசு வாழ்ற வயசு. இந்த வாழ்ற வயசையே நம்ம நம்மளை நாம நாசப்படுத்திக் கொள்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு மத்தியில இந்த மாவா, இந்த அபீனு, கஞ்சா, என்னென்ன போதைப் பொருள் இருக்கோ எல்லா பழக்கமும் வச்சிருக்காங்க. அது முஸ்லீமு மாற்றான் அப்படிலாம் கிடையாது. அந்த வயசு பசங்களுக்கு இந்த சேர்மானம் சரியான முறையில் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், தவறான சேர்மானம் கிடைக்கும் பொழுது சும்மா ஜாலியா வாங்கி போடுறான், கடைசியில் பார்த்தா கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள்ல காலியாகி போயிடுறான். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அந்த வாலிபங்கிறத நல்லா பயன்படுத்திக்கணும். ஏன்னா சல்லா சொல்லுவாங்க, வாலிபம் இறைவன் கொடுத்த கிஃப்ட் அப்படிம்பா. இப்ப இந்த வாலிபத்தை நாம் எப்படி பயன்படுத்த வேணுமோ அப்படி பயன்படுத்தணும். கபல ஹரமிக், உங்களுக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால் உங்கள் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னா. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சிஹத்துக கபல சுகமிக். ரெண்டாவது வார்த்தை, நோய் வர்றதுக்கு முன்னால் ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கிறார். ஆரோக்கியம் எங்க இருந்துச்சு? வாலிபத்தில் இருந்துச்சு. இப்ப வாலிபத்தில் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது நாம் ஆரோக்கியத்தை பயன்படுத்துறது இல்லை. சல்லா சொல்றாங்க, நோய் வருவதற்கு முன்னால் உங்க ஆரோக்கியத்தை பயன்படுத்துங்க அப்படின்னா. இன்னைக்கு தவறான தீய பழக்கங்களால் சாதாரணமாவே உணவு வந்து இன்னைக்கு வந்து சொன்ன மக்கள் நிறைய ஆனதுனால நம்ம பல வருஷங்களுக்கு ஒரு தடவை மரம் பெருசாகி தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு பிறகு தென்னை தென்னெல்லாம் கிடைக்கும், தேங்காய் கிடைக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, வச்சு ஆறு மாசத்துல ஒரு வருஷத்துல மூணு வருஷத்துல தேங்காய் கிடைக்குது. என்ன அர்த்தம் அப்படின்னா, விளை வைக்கிறத மருந்தை போட்டு அடிச்சு கொடுத்தோம்னா அதுல நமக்கு உடல் நோய் அதுலயும் ஏற்படுது. இப்போ ஃபுட்டு சரியில்லை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். சரி, ஃபுட்டு தான் சரியில்லை அப்படின்னா நமக்கு நாமே தீங்கு ஏற்படுத்தக்கூடிய எல்லா தீய பழக்கங்களையும் வைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னார். அல்லாஹ் தான் காப்பாற்றணும். எதுக்கு சொல்ல வரணும், சமீபத்தில் ஒரு நண்பர் மூத்தா போயிட்டாரு. அவர் நமக்கு சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னால ஒரு நல்ல நெருக்கமான பழக்கம், பழகிறதுக்கு ரொம்ப தங்கமான புள்ள. உண்மையில அல்லாஹ் அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிக்கணும், அவருடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் ஜல்லஜலாலுஹு எல்லா வித உதவிகளும் செய்யணும். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த சின்ன வயசுல, அந்த வாலிப வயசுல இந்த வண்டி ஓட்டும் போது என்ன செய்யுதுன்னா, அந்த வாய்க்குள்ள அந்த குட்கா பொருட்களை சும்மா ஜாலியா வச்சு கடைசியில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரெண்டு பசங்களை வச்சு நீங்க காலி ஆயிட்டாரு அப்படின்னா அல்லாஹ் தான் காப்பாத்து. எதுக்கு சொல்ல வர்றேன், நம்ம ஆரோக்கியத்தை நம்மளே கெடுத்து கூடாது.
ஏன்னா நம்ம ஆரோக்கியங்கிறது நம்மளா நம்ம நம்ம ஏற்படுத்துறது இல்லை, அல்லாஹ் கொடுக்கிறான். இப்ப அந்த ஆரோக்கியத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படி பயன்படுத்தணும்னா இந்த உலகத்திலும் சிறந்து வாழலாம், நாளை மறுமையிலும் நல்லா சிறந்து வாழலாம். அந்த ஆரோக்கியத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த உலகத்திலும் நம்மளை காப்பாத்துறது கஷ்டம், நாளை மறுமையிலும் காப்பாத்துறது கஷ்டம் அப்படிங்கிறத விளங்கிக்கிறோம். ஒரு பெரியவர் கூண உளுந்து நடந்து போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய், அவர் பெரிய கோடீஸ்வரர், அவர்கிட்ட போய் ஒரு வாலிபன் சொன்னா, ஐயா இவ்வளோ இவ்வளோ கோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறீங்களே, கூடு விழுந்துட்டீங்களே அப்படிங்கிற சொன்னாராம். எப்பா என் இருக்கிற காசை ஃபுல்லா உன்ட்ட கூட கொடுத்துட்றேன், எனக்கு வாலிபத்தை மட்டும் திருப்பித்தா, இந்த மாதிரி நான் இந்த மாதிரி நான் வச்சிருக்க சொத்தை விட பல மடங்கு நான் சம்பாதிப்பேன் அப்படின்னா. எதுக்கும் சொல்ல போறேன் அப்படின்னா, அந்த வாலிபம் அந்த அளவுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. அந்த வாலிபத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா அல்லாஹ் நம்மை இந்த உலகத்திலும் மறுமையிலும் சிறந்த வாழ்க்கை வாழ செஞ்சிருவோம். சதா சொல்றாங்க, சிஹத்துக கபல சுகுமி, நோய் வர்றதுக்கு முன்னால உங்களுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி பெருமாள் செஞ்சுறாங்க, ஃபராக கபல சுகலி, உங்களுக்கு ஓய்வு இல்லாம போறதுக்கு முன்னால உங்களுடைய ஓய் நீங்கள் உங்களுடைய ஓய்வை நீங்கள் பயன்படுத்திங்க அப்படிங்கிறாங்க. பொதுவா வாலிபத்துல வந்து நமக்கு யாரும் கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, எதுவுமே இருக்காது. அப்ப நிறைய ஓய்வுகள் கிடைக்கும். நம்ம அப்ப என்ன செய்வோம் அப்படின்னா, படுத்து படுத்து கிடந்து சும்மா சும்மா இருந்து காலத்தை வீணாக்கி கடைசி கல்யாணம் முடிஞ்சு குழந்தை குட்டி வந்த பிறகு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லி அப்போ ஓடுறது வந்து புரோஜனமே கிடையாது. இப்ப சல்லா சொல்றாங்க, உங்களுக்கு வந்து நேரங்கள் வீணாக போகிறதுக்கு முன்னால் உங்கள் ஓய்வுகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்றாங்க. அடுத்து சொல்றாங்க, ஹயாத்துக கபல மௌத்தி, அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கிறானே, மௌத்து வர்றதுக்கு முன்னால நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்ட தோழருக்கு உபதேசம் செய்தார்கள் என்று சொன்னால் இந்த உபதேசம் எல்லோருக்கும் தான். அதனால அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாலிபமா இருந்தாலும் சரி, ஆரோக்கியமா இருந்தாலும் சரி, அல்லது ஓய்வு நேரமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நாம் அதை சரியான முறையில் பயன்படுத்தினோம் என்று சொன்னால் நிறைய நன்மைகளை சம்பாதித்துக் கொள்ளலாம். உலகத்தில் வாழுகிற பொழுது ஆரோக்கியமாக வாழலாம், செல்வந்தர்களாக வாழலாம், நோயற்று வாழலாம். நாளை மறுமையில போனோம்னா அல்லாஹ் நன்மை நிறைய கொண்டு போய் அவனுடைய ரிதாவையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெறலாம் அப்படிங்கிறல எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி எந்த உபதேசத்தை நமக்கு ஆற்றினார்களோ அதை எடுத்து நடக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.